சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் புனர்பூசம், இரவு 8:10 வரை, பிறகு பூசம். திதி வளர்பிறை தசமி, இரவு 12:22 வரை, பிறகு ஏகாதசி. கரிநாள் இன்று. கரிநாள் ஆயினும் முக்கியமான காரியங்களுக்கு ஹோரையை பார்த்து செய்தால் வெற்றிகள் கிடைக்கும் என்று இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். சந்திராசிரமம் மதியம் 1:30 வரை விருச்சிக ராசிக்கு, பிறகு தனுசு ராசிக்கு. 12 ராசியினருக்கும் இன்று என்ன செய்யும் என்பதை தெளிவாக பார்ப்போம் வாருங்கள். மேசராசி என்பவர்களுக்கு தன்னம்பிக்கை, தொழிலில் வந்து ஆர்வம், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். வேலை சிறப்பாக இருக்கும். குடும்பம் சந்தோஷமும், மதியம் நட்சத்திரம் மாறுறதுனால மிகுந்த சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ரிஷபராசி, உழைப்புக்கேற்ற வருமானம், லாபம். இன்று வேலை அதிக ஆர்வத்துடன் செய்து வெற்றி பெறக்கூடிய, பாராட்டு பெறக்கூடிய நாளாக இன்று இருக்குது. குடும்பம் வந்து சந்தோஷமும் ஒரு இனிய அனுபவங்கள் உள்ள அமைப்பாக இன்று இருக்கும். மிதுன ராசிக்கு தொழில் இன்று வந்து லாபகரமாக லாப சிந்தனையோடு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆள். வேலையில் உழைப்பு. உழைப்பு என்றால் ஆறாம் பாவத்தை இருளாக இருந்துச்சுன்னா உழைப்புன்னு நம்ம எடுக்கணும். வெளிச்சமாக இருந்தால் வேலை கடகடகடன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். லேசாக ஒரு முயற்சி செய்யாமல் கூட நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும். குடும்பம் இன்று வந்து மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. கடகராசி, தொழில் வந்து சிறப்பான நாள். உத்வேகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. வேலை அதிக முயற்சியோடு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குடும்பம் சந்தோஷம். எப்பொழுது விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அஷ்டம சனி என்றால் ரெண்டாம் பாவத்தோடு சனி தொடர்பு கொள்வார். அப்போ இரண்டாம் இடம் இருட்டுது அப்படின்னோம்னா நம்ம வந்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிம்ம ராசி, தொழில் அமைப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. ராசியை சனி பார்ப்பதால் கொஞ்சம் அசம்பந்தம், சோம்பல் இந்த மாதிரி இருக்கும். தள்ளி போடுதல் இந்த மாதிரி குணங்கள் வரும். உடனடியாக குரு பார்க்கறதுனால அதோடைய அந்த குணங்கள் மாறி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய, தொழில் சிறப்பாக லாபம் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. வேலை அமைப்பு நன்றாக இருக்கிறது. குடும்ப அமைப்பில் சந்தோஷம்தான். சிம்மராசி அந்த கண்டகச்சனி அமைப்பில் இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அமைப்பாக இங்கே இருக்கிறது. விட்டு கொடுத்து வரும்பொழுது சந்தோஷங்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். கன்னிராசி, தொழில் சிறப்பான நாள் தான் இன்று. வருமானம் எல்லாமே அதிக அமைப்பாக, மதியத்திற்கு மேல் இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. வேலையில் கடுமையான உழைப்பு. இருள் அமைப்பு வந்தாலே கடுமையான உழைப்பை செய்ய வேண்டும் கணக்கு. ஜோதிடம் வந்து அற்புதமான கலை. அது வந்து பாசிட்டிவான எனர்ஜியை தான் சொல்லும். அதன்படி நடந்தால் நமக்கு எந்த குற்றமும் இல்லை. குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. துலாம் ராசி, தொழில் அமைப்பில் குறை எதுவும் இல்லை. லாபம் சிறப்பான அமைப்புகள். வேலை விருப்பத்துடன் வேலை செய்து பாராட்டு பெறக்கூடிய அற்புதமான நாள். சந்தோஷம், சுப செலவு இருக்குது இன்றைக்கு. விருச்சிக ராசி, அர்த்தாஷ்டமக சனியாக இருந்தாலும் தொழில் சிறப்பு, வருமானங்கள் நல்ல அமைப்பாக இருக்கிறது. வெகு சிறப்பாக வேலை அமைப்புகள் இருக்கிறது. அதிர்ஷ்ட மேன்மையோடு குடும்ப அமைப்பு இருக்குது. தனுசு ராசி அதிர்ஷ்டத்துடன் கூடிய லாபம் மிக்க இன்றைய நாள். தன்னம்பிக்கை அதிகரிப்பாக இருந்து, தன்னம்பிக்கை அதிகரித்தாலே வேலை தொழில் எல்லாமே நல்ல சிறப்பாக தான் இருக்கும். அந்த தன்னம்பிக்கைங்கிறது உயர்வாக இருக்கணும் எல்லாருக்குமே. குடும்ப மகிழ்ச்சிகரமான அமைப்பாக இருக்குது. மகர ராசி, அதாவது ஜென்மச்சனி நீங்கிட்டாலும் இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொழில் அமைப்பு பொறுத்தவரை சிறப்பு லாபங்கள் எல்லாமே இருக்குது. வேலையில் வந்து முழு ஈடுபாட்டோடு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மாதிரி அமைப்புகள் வரும் பொழுது நம்ம பேச்சில் தான் கவனமாக இருக்கணும். டிரான்ஸை பாக்கி கொடுக்கக்கூடாது. அதாவது வரவு செலவு பண்ணுற இடத்துல பேசுகிற இடத்துங்களில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பில் மகர ராசிக்கு என்று இருக்குது. கும்பராசி ஜென்மச்சனி, மன அழுத்தங்கள் வயதுக்கேற்ற வகையில் தொழில் வந்து சிறப்பாக இருக்குது. உழைப்புலாம் அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த சிம்மத்துக்கு ராசியை சனி பார்ப்பார், கும்பத்தில் அங்கேயே சனி இருப்பார். அப்போ வந்து அந்த குடும்ப உறவுகள், பார்ட்னர்ஷிப்பு இந்த மாதிரி அமைப்பில் தான் நம்ம வந்து கரெக்டான அணுகுமுறையை பேச்சை வந்து பேசுவதை கவனமாக பேசி செய்யும்போது எந்த குற்றமும் இல்லை. குடும்ப அமைப்பு விட்டு கொடுத்து போகணும். அப்போ இந்த மாதிரி அமைப்புகளில் சனியின் குற்றங்கள் வரக்கூடிய இடத்துல விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பாக இருந்தோம்னா எந்த கெடுதலும் நமக்கு செய்யாது. மீனராசி வரவு, தொழில் அமைப்பு, லாபத்திலெல்லாம் நல்ல மிகப்பெரிய அமைப்பாக தான் இருக்குது. ஆரோக்கிய அமைப்பு இங்கே சுக்கிரன் வந்து பாவத்துவமாக இருக்குது. 8ஆம் அதிபதி ஆரோக்கியம் தருவார். அவர் கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். இல்லற துணை, அதாவது வாழ்க்கை துணையோடு புதனும் நீசமாக இருக்கார், 7ஆம் அதிபதி. சுக்கிரனும் கெட்டு போயிருக்கார். அதனால் வந்து வாழ்க்கை துணையோட புரிந்துணர்வு அதிகமாக இருக்க வேண்டும். சிக்கன செலவு செய்ய வேண்டும். 12ஆம் இடத்துல சனி, வீண் செலவுகள் எங்கேயும் இருக்கும், அதை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் தான் மீனத்துக்கு சொல்கிறேன். இன்றைய நாள் அனைவருக்கும் அற்புதமான நாளாக வழங்க இறைவனை வேண்டுகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. திக்பலம், கிரகங்கள் நீசப்பட்டாலும் திக்பலம் அடைந்தால் நல்ல பலன்களை தரும். அப்படிங்கும்போது சூரியனும் செவ்வாயும் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் நல்ல திக்பலம். அது நீசம்னா பலம் கெட்டு போகிறது. கெட்டு போனாலும் திரும்ப அது வந்து பலம் அடையும். ராசிக்கு திக்பலம் கிடையாது, லக்னத்துக்கு தான். அதேமாதிரி சனி 7ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவார். சுக்கிரன் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுவார். சுக்கிரனும் சந்திரனும் குருவும் புதனும் லக்னத்தில் திக்பலம் பெறுவார்கள். மிகுந்த பலத்தோடு கிரகங்கள் அந்த பலமாகி நமக்கு பலன் தருவார்கள் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.